Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் தொடக்கம். டீ கடைகள், வீடுகளில் மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் அதிமுக ஆட்சிக்கால சாதனைகள் குறித்த துண்டு பிரச்சுரங்களை வழங்கி ஆதரவு திரட்டினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நல திட்டங்களை எடுத்துரைத்தும் சாதனைகளை விளக்கியும் திண்ணை பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் சங்கர் தலைமையில் மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் மார்க்கோனி ஏற்பாட்டில் சீர்காழி ஈசானிய தெருவில் உள்ள டீ கடைகள், வீடுகளில் இந்த திண்ணை பிரச்சாரத்தினை மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் தொடங்கி வைத்து அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்த துண்டு பிரச்சுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி அதிமுக சாதனைகளை எடுத்துரைத்து ஆதரவு திரட்டினார். இதில் திரளான அதிமுகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து ஒவ்வொரு வீடாக அதிமுகவினர் திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.